ஒரு சகோதரி ஒரு ஊழியக்காரரிடத்துல வந்தாங்க. அவங்க சொன்னாங்க, ஒரு இருள் என்னை சூழ்ந்திருக்கிற மாதிரி இருக்குது, முன்பு ஜெபித்த மாதிரி என்னால ஜெபிக்க முடியல, ஜெபம் பண்ணா தெய்வ பிரசன்னத்தை உணர முடியல, அப்படியே ஒரு இருள் சூழ்ந்த மாதிரி இருக்குது, சந்தோஷம் அதை இழந்துட்டேன், ஜெபிக்க முடியல, ஆண்டவரை துதிக்க முடியல, அப்படியே செயலற்று போனவனா இருக்க செயலற்று போனவளாக இருக்கிறேன், என்னால தாகத்தோட தேடுகிறேன், முடியல, வேதனையோடு சொன்னாங்க. அந்த ஊழியக்காரர் கேட்டா, எப்போ எப்போதிலிருந்து இது நடந்தது? நான் ரட்சிக்கப்பட்டேன், அபிஷேகப்பட்டேன், நல்லா தான் ஜெபித்து கொண்டு கர்த்தருக்குள்ள நல்லா தான் இருந்தேன். ஒரு நாள் என் வீட்டின் வாசப்படியில் உட்கார்ந்து பைபிள் வாசித்து கொண்டிருந்தேன். அந்த வழியாக ஒரு ஊழியக்காரர் என்று சொல்லுகிற ஒரு மனிதர் வந்தார். அவர் போட்டு இந்த ட்ரெஸ்ஸை பார்த்தா ஊழியக்காரராக தெரிந்தது. அதனால அவர் வந்து எனக்கு என்னை பார்த்து பேசினார். பேசிட்டு சொன்னார், கர்த்தர் உங்களுக்காக ஜெபிக்க சொன்னார், உங்க வீட்டில் ஜெபிக்க சொன்னார் என்றார். முன்ன பின்ன அவர் எனக்கு தெரியாது. தன்னை ஊழியக்காரர் என்று அறிமுகப்படுத்தினார். ஊழியக்காரர் என்று சொல்லுகிறார் என்று வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு மூலம் ஜெபிக்க சொன்ன. இவருக்கு முன்ன பின்ன தெரியாத, எப்படி ஜெபிக்கிறேன்னு யோசித்தேன். ஆனால் அவர் சொன்னார், இல்லை, கர்த்தர் தான் உங்களை என்னை காமிச்சாரு, நான் அதனால தான் இந்த பகுதியில் வந்தேன், இது எனக்கு புதிதான இடம், ஜெபிக்க சொன்னாருன்னு. இவங்களுக்கு ஒரு பக்கம் பயம், இன்னொரு பக்கத்தில் ஊழியக்காரர் என்று சொல்றாரு, எப்படி தடுக்கிறதுன்னு சொல்லி பயந்து தூரத்தில் போய் முழங்கால் போட்டு கொண்டாங்க. அவர் இங்கே போட்டால் கொஞ்சம் தள்ளி போய் முழங்கால் போட்டு கொண்டாங்க. சரி ஜெபிக்கலான்னு இவங்க கண்ணை மூடுனா ஜெபித்து கொண்டிருந்தவர் அவர் எழும்பி வந்து இவங்க தலையில கை வச்சுட்டார். கை வச்சு அவர் ஜெபிச்சுட்டு போயிட்டாரு. அவர் கை வைத்து ஜெபித்த நேரம் ஒரு இருள் வந்து அப்படியே சூழ்ந்து கொண்டாரு. அவங்க சொல்றாங்க, அவர் வந்து எப்போ என் தலையில கை வச்சு ஜெபிச்சாரோ அதிலிருந்து ஒரு இருள் என்னை சூழ்ந்து கொண்டது. என்னால ஜெபிக்க முடியல, துதிக்க முடியல, ஆண்டவருக்குள்ள மகிழ்ச்சியா இருக்க முடியல, எல்லாத்தையும் இழந்துட்ட மாதிரி எனக்கு தெரிகிறது. பிசாசானவன் ஒரு பொய்யான கள்ள ஊழியக்காரனை அனுப்பி நல்ல ஜெபித்து கொண்டிருந்த அவர்களை ஒரு இருளுக்குள்ளே முடக்கி விட்டான். அவனுக்குள்ள இருந்த இருளின் சக்தி, அந்த இருளின் வல்லமை, பிசாசின் வல்லமை இந்த மகளை அப்படியே முடக்கி விட்டது. அவங்க தேவ சித்தம் இல்லாம ஜெபிக்க இடம் கொடுத்ததுனால ஆவியானவர் உணர்த்தி இருக்கிறார் வேண்டான்னு. ஆனா ஊழியக்காரன் அவனை அவரை சந்தோஷப்படுத்துவதற்கு சரி ஜெபிச்சுட்டு போகட்டும் அப்படின்னு இவங்க நினைச்சா பிசாசு தந்திரமாய் வந்து இருளுக்குள் ஆக்கி விட்டான். என்ன ஊழியக்காரர் சொன்னார், நீங்க தவறான ஒரு ஊழியக்காரர்கிட்ட உங்களுடைய தலையை கொடுத்துட்டீங்க. அவங்க சொன்னாங்க, நான் தலையை கொடுக்கல, அவரா வந்து ஜெபிச்சிட்டார். அதான் பிசாசனுடைய தந்திரம். உங்களுடைய ஜெப வாழ்க்கையை முடக்க, உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை இருள் உள்ளதாய் மாற்ற சாத்தான் அனுப்பி வைத்த ஒரு ஊழியக்காரன். அவர் பிசாசுக்கு ஊழியம் செய்கிறவர் பைபிளை வைத்து கொண்டு அதனுடைய விளைவுதான் இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. கர்த்தருடைய அபிஷேகம் இறங்கு. இப்ப இந்த ஊழியக்காரர் ஜெபித்த போது ஆவியானுடைய வல்லமை இறங்கினார்.
அந்த இருளின் கட்டுகள் தெரிப்பட்டாரு. மறுபடியும் சந்தோஷம் மகிழ்ச்சியோடு அந்நிய பாஷை பேச ஆரம்பிச்சாங்க, துதிக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு பெரிய மகிழ்ச்சி வந்து விட்டாரு. மறுபடியும் ஒளி வீச ஆரம்பித்து விட்டார்கள். அல்லேலூயா. உங்க வாழ்க்கையில இப்படி ஏதோ ஒரு இருள் சூழ்ந்திருக்கிறாரு. இன்றைக்கு கர்த்தர் அந்த இருளை மாற்ற போகிறார். பிசாசு உங்களை கொண்டு வந்து உங்களை முடக்கி வைத்திருக்கிற இருளின் வல்லமை அகற்ற போகிறார். நீங்கள் ஒளி வீச கூடாதபடி பயம், கலக்கம், திகில், இது ஜெபிக்க முடியல, வேதத்தை தியானிக்க முடியல, ஏதோ ஒரு வல்லமை உங்களை பிசாசு அதை கொண்டு வந்து மூடி வைத்திருக்கிறான். இன்றைக்கு அந்த கட்டுகள் அறுக்கப்பட போகிறது. மறுபடியும் நீங்கள் எழும்பி பிரகாசிக்கும்படி கர்த்தர் செய்ய போகிறார்.